வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி செய்வதனால சக்கரவதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம், பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. அதே போல பெண்களுக்கு வந்து அந்த பிசிஓடி பிரச்சனை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்கலாம். அதாவது கருப்பையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆசனம் செய்யும் பொழுது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் தாராளமா செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல யோகாசனம் தாராளமா செய்யலாம். இதுல யோகாசனம் முடித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதா இருந்தாலும் குளிக்கிறதா இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது நல்லது. இப்போ நம்ம ஆசனத்துக்கு போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஆசனத்தோட பெயர் வந்து சலபாசனம். அதாவது சலபாசனம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு வெட்டுக்கிளியோடைய தோற்றத்துல இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இதுல அர்த்த சலபாசனம் மற்றும் சலபாசனம் இரண்டு பயிற்சிகள் உண்டு. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு ஒரு வார்ம் அப் செய்யலாம். ஒரு பத்து பத்து எண்ணிக்கை போதும். இப்போ ஆசனத்திற்கு வரும். கைகள் இப்படி வச்சிடறோம். வச்சுட்டு ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரைட் லெக்கை ரைஸ் பண்றோம். லெஃப்ட் லெக்கை ரைஸ் பண்றோம். ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ இரண்டு கால்களும் சேர்த்து உயர்த்துறோம். இதுல நம்ம இரண்டாவது நிலைன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய கைகளை, அதாவது நம்மளுடைய விரல் பகுதியை இந்த ஸ்தானத்துல வச்சு நம்ம செய்யக்கூடிய பயிற்சியை பார்க்கலாம். இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கைகளை கொண்டு வரோம். இதுல முதுவலிக்கு ரொம்ப நல்லது. தொப்பை நல்லா ஈஸியா குறையும்.
இதிலே இரண்டாவது சுற்று. இந்த சலபாசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இதுல செய்யும் பொழுதே இந்த பகுதி உங்களுக்கு நல்ல அழுத்தம் கொடுக்கும். அதே போல பின்ஸ்தானமும் நல்லா ஒர்க் அவுட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இதுல தொப்பை வந்து ரொம்ப சீக்கிரமா குறையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. பெண்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.